இந்தியாவின் முன்னணி வங்கி நிறுவனங்களில் ஒன்றான ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா (எஸ்.பி.ஐ) நாடு முழுவதும் உள்ள தனது வங்கி கிளைகளில் கிளர்க்கு தரத்திலான ஜூனியர் அசோசியேட் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. மொத்தம் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதில் தமிழ்நாட்டில் பொறுத்தவரை முந்நூற்றி முப்பத்தாறு பணியிடங்களுக்கும், புதுச்சேரியை பொறுத்தவரை நாலு பணியிடங்களுக்கும் ஆட்களை தேர்வு நடைபெற உள்ளது. முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதிப்படி பட்டப்படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கான தகுதியாக இருக்கும். வயது வரம்பை பொறுத்தவரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதிப்படி இருபது வயதுக்கு குறைவாகவோ இருபத்தெட்டு வயதுக்கு அதிகமாகவோ இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு முன்பாகவோ ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்பாகவோ பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. அரசு விதிமுறைகளின்படி மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு அனுமதிக்கப்படும். முதல்நிலை தேர்வு இருக்குது, அது இல்லாமல் மெயின் தேர்வு அடிப்படையிலான தகுதியானவர்களை தேர்வு செய்யப்படுவார்கள். தமிழ்நாடு புதுச்சேரியை பொறுத்தவரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் தேர்வு நடத்தப்படும். சென்னை, கோவை, கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் ஆகிய இடங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்படும். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்ப நடைமுறை சம்மந்தப்பட்ட விரிவான விவரங்களை நீங்கள் வந்து S B I dot C O dot in என்ற இணையதள முகவரியில் போய் பார்த்தீங்கன்னா கரண்ட் ஓப்பனிங் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.